ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஆரஞ்சு பழம் வச்சு வீடியோ சொல்கிறேன். ஆரஞ்சு பழத்தோட பெனிஃபிட். ஆரஞ்சு பழம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நாவு வறட்சி, இந்த வெயில்னால ஏற்படுற தண்ணி தாகத்தை தீர்க்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆரஞ்சு சாப்பிடுங்க. டெய்லி ஒரு ஆரஞ்சு சாப்பிடுங்க. பெரிய ஆரஞ்சை விட இந்த குட்டி ஆரஞ்சில் தான், ஆரஞ்சு பழத்தில் தான் நல்ல சத்து இருக்குது. இது மாதிரி இது விலையும் கம்மியாக இருக்கும். இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். பெரிய பளபளன்னு இருக்கிற ஆரஞ்சை விட இந்த குட்டி குட்டி ஆரஞ்சில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. டாக்டர்களே சொல்கிறாங்க, வாங்கி சாப்பிடுங்க. நாவு வறட்சி தடுக்கும், ஃபைபர் நிறையா இருக்குது, இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. அதனால் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. மலம் கழிக்கிறது ஈஸியாகும், மலம் எளிதாக வெளியேறும். மலப்பு சிக்கல் இருக்கிறவங்க டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, நல்லது. சுகர் இருக்கிறவங்க எப்போயாவது மலச்சிக்கல் வரையில் சாப்பிடுங்க, அப்போ நல்லது. ரெண்டு பழங்களே, எல்லா பழங்களுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் அதிக பழங்கள், காய்கறிகள், கீரைகள் அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லா ஹெல்த்தியாக சமைங்க, நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க. வீட்டிலையே எதாக இருந்தாலும் செஞ்சு சாப்பிடுங்க.